Hello friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கடலை புண்ணாக்கு வீடியோ வந்து ஃபெர்டிலைசர் வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மல்லிப்பூ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்துருந்தாங்க, நிறைய பூக்கள் காய்கள் காய்க்கிறதுக்கு உதவுன்னு. அந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து தான் இந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு பாருங்கள். நிறைய செடி முழுக்க பூ வச்சுருக்கு. ஆனால் பூக்கள்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது இதுக்கு வந்து நம்ம வந்து கடலை புண்ணாக்கு கொடுத்தோம்னா நல்லா பெரிய பெரிய பூக்களாக கொடுப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வெறும் கடலை புண்ணாக்கு ஊற வச்சோம்னா நமக்கு வந்து புழுக்கள் வந்துடும் அதில். அதுக்கு நம்ம வந்து இதில் வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் புங்க புங்க புண்ணாக்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கடலை புண்ணாக்கு ஒரு கால் கிலோனா வேப்ப புண்ணாக்கு ஒரு நூறு கிராம் போட்டிருக்கேன். அப்புறம் புங்க புண்ணாக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு நூறு கிராம் போட்டிருக்கேன். மூணுமே சேர்த்து நம்ம வந்து இந்த தண்ணியில் போ கொஞ்சம் தண்ணி முழுகிற அளவுக்கு நல்லா வச்சு மூடி வச்சிடணும். இது வந்து ஆறாவது நாள் ஆச்சு. ஊற வச்சு நல்லா மேலே ஃபங்கஸ் வச்சு வந்துருந்துச்சு பாருங்கள். நல்ல நல்ல பாக்டீரியா தான் அது. இப்போ வந்து அதில் நிறைய தண்ணி கலந்துக்கணும். ஃபுல்லாக தண்ணி கலந்துட்டு திப்பி இல்லாமல் நல்லா கர கரைச்சிடணும். கரைச்சிட்டு அப்புறமா ஊற்றணும். மேலே திப்பி திப்பியாக இருந்தால் ஊற்ற ஊற்றக்கூடாது. நம்ம வந்து நல்லா திப்பியெல்லாம் கரைச்சி விட்டுடணும். கரைச்சிட்டு நிறைய தண்ணி டைலூட் பண்ணி தான் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து வாட்டர் ஆப்பிள். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இப்போ வந்து நம்ம மல்லிச்செடிக்கு கொடுத்துக்கலாம். மல்லிச்செடி நல்லா வேர் சுற்றி ஊற்றிடலாம். இதேமாதிரி அங்கே ஒரு அடுக்கு அடுக்கு மல்லி இருக்குது, அப்புறம் மதுரை மல்லி ஒன்று இருக்குது, அதுவும் கொடுத்துக்கலாம். அப்புறம் நித்தி மல்லி எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மல்லி செடிக்கு கொடுக்கும்போது நல்லா பெரிய பெரிய பூக்களாக வைக்கும். அப்புறம் பழங்க ப பழச்செடிகள் கொடுக்கலாம், காய்கறி செடிகள் கொடுக்கலாம். காய்கறிகளும் நல்லா பெரிய பெரிய காயாக வைக்கும். பழங்கள் வந்து நல்லா பெரிய பழங்களாக கிடைக்கும் நமக்கு. பூக்கள் வந்து நல்லா பெருசாக ப்ரைட்டாக பூக்கும். அந்த மாதிரி கடலை புண்ணாக்கு கரைச்சி கொடுக்கும்போது செம்பருத்தி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து நித்திய மல்லி, நித்திய மல்லிக்கும் கொடுத்துக்கலாம். இங்கெல்லாம் வெண்டைக்காய் இருக்குது, வெண்டைக்காய்க்கும் கொடுத்துக்கலாம். அங்கே ஒரு செம்பருத்தி இருக்குது, அதுவும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து வாழை மரத்துக்கு கொண்டு கொடுக்குறேன். அப்புறம் பாவக்காய் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.